ගේන්න මුකුත් නෑ ගෙදර.
ඔයාට බඩගිනි නැද්ද?
வணக்கம் சொந்தங்களே. நாங்க இன்றைக்கு என்ன விஷயத்தை பற்றி கதைக்க போறோம்னு சொன்னா, சில நாட்களுக்கு முதல் இலங்கையில் நடந்த ஒரு சம்பவத்தை பற்றி தான். இலங்கையில பாடசாலை ஒன்றில் நடந்த அந்த சம்பவம் பரவலாக பகிரப்பட்டு தற்போது அந்த விஷயத்தை பற்றி கதைக்கப்பட்டு வருகிறது. சரி, அது என்ன விஷயம் என்று சொன்னா, இலங்கையில ஒரு பாடசாலை ஒன்றுல ஒரு ஆசிரியர் நார்மலாவே அவர் வந்து அவங்களோட மாணவர்கள்ட்ட, சரி நீங்க என்ன சாப்பாடு கொண்டு வந்த, நீங்க சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கறத வழக்கமாக வச்சிருந்திருக்கிறாங்க. அப்ப அவங்க அன்றைக்கும் அப்படித்தான் ஒரு சிறுமிட்ட போய் கேட்டிருக்கிறாங்க, நீங்க சாப்பிட்டீங்களான்னு. அப்ப அதை காணொலியும் எடுத்திருக்கிறாங்க. அப்ப கேட்டிருக்கிறாங்க, நீங்க சாப்பிட்டீங்களா? இல்ல. ஏனென்றா அந்த நேரத்துல வந்து மற்ற மாணவர்கள் எல்லாம் சாப்பிட போயிட்டாங்க, இடைவெளி நேரம். அப்ப கேட்கும்போது சாப்பிட இல்லை. ஏன் சாப்பிட இல்லை? அப்ப அந்த சிறுமி அதுக்கு பதில் சொல்றா, நான் சாப்பிட இல்லை, என்னென்னு சொன்னா எங்களோட அம்மாக்கள் வந்து பொருட்களுக்கான ஒரு சீட்டு மாதிரி ஒன்று பிடிச்சிருக்கிறாங்க. அப்ப அதுக்கான கடனை கொடுக்கறதுக்கே எங்களுக்கு சரியாகிறது, அதனால எங்களுக்கு சாப்பிட முடியல அப்படின்னு மாதிரி அந்த சிறுமி சொல்றாங்க. அப்ப அப்படி சொல்லும் போது ஆசிரியர் கேட்குறாங்க, சரி அப்ப நீங்க நேற்று சாப்பிடலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்ப அதுக்கு அந்த பிள்ளை சொல்றா, நேற்று நான் சாப்பிட்டு நான் சோறு எங்களோட மாமியாக்கள் சொந்தக்காராக்கள் கொடுத்துருக்குறாங்க, அப்ப அதை சாப்பிட்டு இருக்கிறாங்க. சரி, அப்ப நீங்க காலமா சாப்பிடல, கொண்டு வரல? இல்ல. அப்ப நீங்க அன்னைக்கு மதியத்துக்கு கொண்டு வரல? இல்ல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப அந்த ஆசிரியர் கேட்குறாங்க, சரி எப்படி உங்களால சாப்பிடாம இருக்கேழுது, கஷ்டம் இல்லையான்ற மாதிரி கேட்குறாங்க. அப்ப அதுக்கு அந்த மாணவி, அந்த மாணவி சொல்ற பதில் இருக்கு பாருங்க, அந்த பிள்ளையோட உடல் மொழிகளாக இருக்கட்டும், அவ பதில் சொல்ற விதமாக இருக்கட்டும், அதுலேயே அந்த பிள்ளையை பசிக்குதுன்றது, அந்த பிள்ளை இல்லைன்றதுல சொன்னாலும் பசிக்குதுன்றது எங்களுக்கு விளங்கிச்சு. அப்ப ஆசிரியர் கேட்குறாங்க, சரி அப்ப எப்படி நீங்க சாப்பிடாம இருக்கிறீங்க, எப்படி உங்களால இயலுதுன்ற மாதிரி கேட்கும்போது அந்த மாணவி சொல்றாங்க, காலையில வந்து நான் வரும்போது தண்ணிக்குள்ள சீனியை போட்டு கரைச்சிருந்தாங்க, குடிச்சிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த விஷயத்த கொஞ்சம் நாங்க ஆழமா பார்க்கணும். பாருங்க, பசியில பசிக்க கூடான்னு சொல்லி வீட்டுல இருக்கிற கஷ்டம் நிமித்தமாக தண்ணியில ஒரு கிளாஸ் தண்ணியில சீனியோ சர்க்கரையோ போட்டு குடிச்சிட்டு ஸ்கூலுக்கு போறதுன்றது உண்மையிலேயே எவ்வளவு பெரிய விஷயம். இப்ப எங்களால அது எப்படி முடியுது? இப்ப இலங்கையில இப்படி பல சிறுமிகள், நாங்க இந்த ஒரு சிறுமியோட விஷயம் பார்த்தாலும் பல சிறுவர்கள் பெரியவர்கள் பல பேர் வந்து இப்படி இருக்கிறாங்க. அதுவும் சிறுவர்கள் வந்து வரும்போது அது உண்மையாவே பாரதூரமான விஷயம். ஏன்னா படிக்கிறதுக்கு அவங்க ஸ்கூலுக்கு போறாங்க. அப்ப இப்படி ஒரு நிலைமையில அவங்க கல்வி கற்கும் போது எப்படி அவங்களால அந்த கல்வியை வந்து இலகுவாக ஞாபகப்படுத்திக் கொள்ளவோ அல்லது அவங்களுக்கு அது படிக்கிறது எப்படி இயலும் என்றதுதான் ஒரு கேள்வியாக இருக்குது. அப்ப அந்த ஆசிரியர் இந்த காணொலி எடுக்கும் போது அவரே கேள்வி கேட்கும் போது எங்களுக்கு விளங்குது, நீங்க எப்படி இயலுது, என்ன செய்யறது என்ற மாதிரி அவங்க யோசிக்கிறாங்க. அதுக்கு பிறகுதான் இன்னொரு மாணவரை கூப்பிட்டு சாப்பாடு என்ன முறையில் எடுக்கலாம் என்ற மாதிரி அந்த கருத்தாடல்கள் அங்கால போகுது. அப்ப இந்த சிறிய வீடியோ ஒன்று வந்து வைரலாக பரவலாகி கொண்டிருக்குது. அப்ப இது சகோதர மொழியான சிங்கள மொழியில தான் பகிரப்பட்டிருந்தது. இப்ப நான் அதை பற்றி தமிழ் மொழியிலையும் கதைக்கணும்னு சொல்லி எனக்கு தோணியது அதுதான். அப்ப நாங்க இந்த ஒரு விடயத்தை வச்சே இலங்கையோட பொருளாதார நிலைமையை நாங்க வந்து கதைக்கக்கூடிய மாதிரி தான் இருக்கும். என்னதான் நாங்க வந்து பொருளாதாரத்தை கட்டி எழுப்பணும், எங்களோட பொருளாதாரத்தை நாங்க மீள கொண்டு வரணும், எல்லாமே சரி பண்ணணும் என்று சொல்லி சொன்னாலும் நாங்க பொருளாதாரத்தை கட்டி எழுப்பும் போது கடன் என்றதுதான் முன்னுக்கு வந்து நிற்கும். அந்த கடனை நாங்க வந்து முதல் இலங்கையோட கடனை நாங்க இல்லாம பண்ணணும். அப்போ ஒரு தனிநபர்ல இருந்து ஒரு நாடு வரையும் இருக்கிற அந்த கடனை இல்லாம பண்ணும் போதுதான் அங்கால நாங்க அதை மீள கட்டி எழுப்புற என்ற விஷயத்துக்குள்ள வரலாம் இல்லையா? இப்ப கடன் இருக்கும்போது நாங்க புது ஒரு விஷயத்தை எப்படி செய்யறது என்ற ஒரு கேள்வி அங்க இருக்கு. அப்ப இது நாங்க எல்லாருமே வந்து ஒரு ஆழமாக சிந்திக்கப்பட வேண்டிய விஷயம்தான். அப்ப அந்த ஒரு சிறுமியோட விஷயம் உண்மையிலேயே அனைவரது மனங்களை தொட்டது. அதுக்கு பிறகு அந்த சிறுமிக்கு வந்து சில உதவி திட்டங்களை செய்த காணொளிகளையும் காணக்கூடியதாக இருந்தது. சிலர் வந்து உதவி திட்டங்களையும் செய்திருக்கிறாங்க. அப்ப நாங்க வந்து இந்த காணொளி மூலமாக தெரிஞ்சு கொண்ட விஷயம் உண்மையிலேயே இந்த ஒரு சிறுவர் சிறுமி அல்லது சிறுவனுக்கு இல்ல, இலங்கையில இது போல பல தரப்பட்ட குடும்பங்கள் இருக்குது. அவங்க வந்து வாழ்வாதாரத்துக்கு கஷ்டப்படுறாங்க, கல்வி கற்கிறது கேள்விக்குறியாக இருக்குது. இப்ப வறுமை என்றது வந்து எத்தனையோ வருஷங்களாக வந்து நாங்க பார்த்து கொண்டிருக்கிற விஷயம்தான். அப்ப நாங்க இதை பற்றி கதைக்கிறோம், சரி நாங்களால் இதுக்கு என்ன செய்ய முடியும் என்று கேள்வி கேட்கலாம். நீங்க ஒவ்வொரு தனிப்பட்ட நபரும் வந்து நாங்க என்னென்ன சின்ன விஷயங்களை செய்ய முடியும், அல்லது வந்து இந்த நாடு இப்ப அரசியல் மாற்றம் கூட ஏற்பட்டிருக்கு, அநேகமானவங்க நாங்க வழமையாக நம்பிக்கை வைத்திருக்கிறது போல இந்த மாற்றத்திலும் வந்து நாங்க நம்பிக்கை வைத்திருக்கிறோம், ஓகே ஏதாவது ஒன்று நடக்கும் என்று சொல்லி. சரி, அந்த மாற்றங்கள் வந்து நடக்கிறப்போவாவது ஏதாவது ஒன்று நடக்கும். இருந்தாலும் கூட எங்களால் ஒரு தனிப்பட்ட நபர்களால என்னென்ன விஷயங்கள் செய்ய முடியும், நாங்க இதை பற்றி எப்படி குரல் கொடுக்க முடியும், இல்லை எங்களால முடிந்தளவு எவ்வாறு உதவி செய்ய முடியும் என்ற விஷயங்கள்ல இருந்து நாங்க வந்து யோசிக்கலாம். ஏன்னா எங்களால் தனிப்பட்ட முறையில நாங்க என்ன செய்ய முடியும் என்றதை நாங்க ஃபர்ஸ்டா கேட்கணும். ஸோ அதுக்கு பிறகு வந்து நாடு என்று வரும்போது இந்த அரசியல் மாற்றமோ அல்லது நாட்டிட பொருளாதாரத்தை கட்டி எழுப்புறதுக்குரிய ஒரு அனுகூலமான விஷயங்கள் நடக்கிறப்போ வந்து அது காலப்போக்கில் மாறக்கூடிய சந்தர்ப்பங்களும் வரலாம். ஆனா அது எப்போது மாறும் என்ற கேள்வி கேட்டால் உண்மையிலேயே பதில் இல்லை. சரி, எது எவ்வாறாக இருந்தாலும் நாங்கள் இவ்வாறான கடினமான விடயங்களையும் தாண்டி வரக்கூடியமாகத்தான் இருக்கிறது. எங்களுடைய நாடு, எங்களுடைய உறவுகள் என்று பார்க்கின்ற போது உண்மையிலேயே கவலைக்குரிய ஒரு விடயமாகத்தான் இருக்கிறது. மற்றும் இன்னொரு விடயம் நான் கதைக்க வேண்டும். இந்த காணொலியை வந்து நான் பார்த்த போது சில இடங்களில் இந்த காணொலியில் அந்த சிறுமியின் முகத்தை மறைத்து போட்டிருந்தார்கள். சில இடங்களில் வந்து இந்த காணொலியை சிறுமியின் முகத்தை மறைக்காமல் அப்படியே போட்டிருந்தார்கள். சரி, அதுல வாக்குவாதங்கள் இருந்தாலும் என்னதான் இருந்தாலும் நாங்க 18 வயதுக்கு குறைந்த ஒரு சிறுமியையோ அல்லது சிறுவனையோ பற்றி போடுகின்ற போது, 18 வயதுக்கு குறைந்த பிள்ளைகளை பற்றி போடுகின்ற போது நாங்க வந்து முகத்தை மறைத்து போடுறது தான் எத்திக்ஸ் என்ற மாதிரியான கருத்துக்களும் இருந்தாலும் நாங்க இந்த விடயத்தை இந்த சிறுமி யார் என்று வெளியில கொண்டு வந்தால் தான் அந்த சிறுமிக்கு தேவையான உதவிகளோ அல்லது மேலதிக நடவடிக்கைகளோ எடுக்கப்படும், அதனால் நாங்கள் முகத்தை அப்படியே போட்டோம் என்ற கருத்துக்களும் இருந்து வருகின்றன.
சரி, எதுவாக இருந்தாலும் நான் உங்களுக்கு இந்த காணொலியில அந்த சிறுமியிட குரல் கேட்கும்படியாக நான் அந்த காணொலியை போடுகிறேன். அந்த கலந்துரையாடல் நீங்களும் கேளுங்க. சரி, இணைந்து கொண்டமைக்கு நன்றி சொந்தங்களே. நாங்கள் தொடர்ச்சியாக இன்னொரு சம்பவத்தில் சந்திக்கலாம். வணக்கம். Mobile Report YouTube சேனலோடு தொடர்ச்சியாக இணைந்திருங்கள்.
මේ මොකද්ද ගෙදර ඇයි මේ මොනවද කෑවේ නැ? ඇයි?
ඊළඟ
හේතුව?
ගේන්න මුකුත් නෑ ගෙදර.
මොකුත් නෑ ගෙදර කියලා කියන්නේ ඇයි? අම්මා අර කොහෙද වැඩකට යනව නේද ගෙදරද? සල්ලි ගෙන. එතකොට
ඒකේ අම්මා සීට්ටු දාලා තියෙනවනේ. බඩු සීට්ටු එක එක සීට් දාලා තියෙන. ඒවට දුන්නාම අම්මගේ අම්මගේ ණය දුන්නාමත් අම්මට ඉතුරු වෙන්නේ.
එතකොට දැන් ඊයේ රෑට මොනවද කෑවේ?
ඊයේ රෑට නැන්ද කෙනෙක් දීලා බත් ටිකක් කෑවා.
අද උදේ?
අද උදේ මුකුත් නෑ.
එතකොට ඉස්කෝලේ ගෙනාවේ මොනවද කන්න?
ඊයේ අද ගෙනාවේ.
අද ඉතින් ඊයේ එතකොට දැන් ඊයේ රෑ නැන්දලාගෙන් බත් කෑවා. අද උදේට ගෙනාවෙත් නෑ. අද දවල්ට ගෙනාවෙත් නෑ. ඉතින් ඔයා ඉන්නේ කොහොමද? බඩගිනිනේ.
මැඩම් අර මැඩම් මට කැන්ටින් එකෙන් අද
ඔය ඕක ඇහෙන්නේ. ඕක තියන්න පැත්තකින්. මොකද?
මේ අපේ එක නම් මැඩම් මට කැන්ටින් එකෙන්
රොටි කන්න කිව්වද?
නෑ, මේ බත් එකක් තියෙනවා කිව්වා. ඊට පස්සේ ඒක ඉල්ලගන්න කියද්දි අමීර නැන්ද නෑ කිව්වා.
ආ, කැන්ටින් එකේ කෑම නෑ කිව්වද? එතකොට දැන් ඉතින් උදේටත් කන්න නැතුව දවල්ටත් කන්න නැතුව කොහොමද ඉස්කෝලේ වැඩ කරන්නේ? ඈ? දැන් ඔයාට බඩගිනි නැද්ද? බඩ දැවිල්ල හැදෙන්නේ නෑ?
හැදුනා.
ඊට පස්සේ?
ඊට පස්සේ අර වතුර එකට සීනි දාලා දුන්නා.
කොයි වෙලාවේද?
උදේ.
කවුද දුන්නේ?
අමිල නැන්දා.
ආ, ඉතින් බත් නැතුවම වතුර එකට සීනි දාලා දුන්නද? මේ නදීර එන්නකෝ පුතේ.